ராஜா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் நாம இப்படி காதலர்களாவே இருக்கிறது?
அனு, இந்த லீவில் நாம் கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கிறலாம்.
இப்படிதான் ஒவ்வொரு லீவுக்கும் வரும்போதும் சொல்றீங்க. சந்தர்ப்பம் சரியா அமையல, அடுத்த லீவ்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ராணுவத்துக்கு திரும்ப போயிடுறீங்க. எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா என்ன நீங்க உயிரோடயே பார்க்க முடியாது.
அனு, அழாதேம்மா, இப்படியெல்லாம் பேசாத. நான் இந்த முறை லாங் லீவில் தான் வந்திருக்கேன். நம்ம கல்யாணத்துக்கு உடனே ஏற்பாடு செஞ்சிடுறேன். அனு, இப்போ சந்தோஷம்தானம்மா? வா, நாம் நமது புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்.
ஏங்க, உங்க லீவ் முடிஞ்சதும் நீங்க மட்டும் ராணுவத்துக்கு திரும்ப போயிடுவீங்களா?
நான் மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்க்கு அப்ளை செஞ்சுட்டு தாம்மா வந்திருக்கேன். லீவு முடிகிறதுக்கு முன்னாடியே கிடைச்சிரும். இந்த முறை நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போகிறோம்.
பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைம்மா, சந்தோஷமான விஷயம்தான். நீ அம்மாவாக போற, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ராஜா, இதில் மருந்தும் டானிக்கும் எழுதியிருக்கேன். கரெக்டாக அந்தந்த வேலைக்கு கொடுத்துருங்க. அனு நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்ல சத்தான உணவாக கொடுங்க.
Thank you doctor. அனு, குழந்தை பிறந்த உடனே உன்னையும் குழந்தையும் மிலிட்ரி குவார்ட்டர்ஸுக்கு கூடவே கூப்பிட்டு போயிடுவேன். மிலிட்ரி ஸ்கூலில் தான் குழந்தைய படிக்க வைப்பேன்.
சார், தந்தி.
வணக்கம், தந்தியை கொடுங்க சார், இதை வச்சுக்கோங்க.
நீங்க ஒரு மிலிட்ரி மேன், உங்ககிட்ட வாங்கலாமா சார்? நன்றி, வேணாம் சார்.
என்ன தந்தீங்க? எங்க இருந்து வந்திருக்கு? என்ன விஷயங்க?
இராணுவத்திலேருந்தாம்மா வந்திருக்கு. போர் ஆரம்பமாயிட்டு தான். அதனால் லீவில் இருக்கிறவங்களை எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு உடனே வந்து ஜாயின் பண்ணணும்னு வந்திருக்கும்மா. லீவு முடிஞ்சதும் உன்னையும் குழந்தையும் என் கூட கூப்பிட்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நேரம் இப்படி ஆயிடுச்சு. போர்னு வந்தால் இராணுவ வீரர்கள் எல்லாம் அங்கே இருந்தே ஆகணும். பார்த்து பத்திரமா இருமா, உடம்பை பார்த்துக்க. போரில் நான் உயிரோடு இருப்பேனோ இல்லையோ தெரியலை. பிறக்கிற குழந்தைய நல்லபடியாக வளர்த்துரு.
அப்படியெல்லாம் பேசாதீங்க. போர் முடிஞ்சு நீங்க நல்லபடியா வந்து எங்களை உங்க கூட கூட்டு போவீங்க. நீங்க கலங்காம போயிட்டு வாங்க.
வெற்றி வெற்றி வெற்றி!
வெற்றி வெற்றி வெற்றி! 3 வருஷம் போர் முடிஞ்சிருச்சு.
3 வருஷம் போர் முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாம் நம்ம குடும்பத்தை போய் பார்க்க போறோம்.
நாமெல்லாம் நம்ம குடும்பத்தை பார்க்க போகிறோம்.
வாங்க வாங்க, நல்லபடியா வந்துட்டீங்க, சந்தோஷமா இருக்குங்க. பாருங்க, நம்ம மகனை அப்படியே உங்களை மாதிரியே இருக்கான்.
ஏய் குட்டி ஜவான், வாடா வாடா என் செல்லமே.
இவங்க தான் பக்கத்து வீட்டு அம்மா. நீங்க ஊர்ல இல்லாதப்ப இவங்க தான் என் கூட துணையா இருந்து எங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.
வணக்கம்மா. அனுவையும் குழந்தையும் பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
இதுக்கு எதுக்குப்பா நன்றி? நீ நாட்டை காப்பாற்ற போயிருக்கும்போது நான் இதை கூட செய்யாமல் இருந்தா எப்படி? அனு, கறிக்கடை பாய்கிட்ட ஆட்டுக்கறி கழுத்து கறியாக வேணும்னு கேட்டிருந்தியா? அவர் எடுத்து வச்சிருக்காரு. அவர் கடையை மூடிட்டு எங்கேயோ போகிறாராம். நீ உடனே வந்து வாங்கிக்கிற சொன்னார், போய் வாங்கிட்டு வந்துரு.
இதோ இப்பயே போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
அனு, நான் இப்போ தான் வந்திருக்கேன், நீ உடனே போகணுமா?
உங்களுக்கு ஆட்டுக்கறி கழுத்து கறி பிடிக்குமேன்னு கறிக்கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் பொறுத்துக்கங்க, நான் போனதும் வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன்.
வாடா வாடா என் குட்டி பயலே, நான் தாண்டா உங்க அப்பேன்.
நீ என் அப்பா இல்ல, என் அப்பா எப்பவும் அம்மா கூடவே இருப்பாரு.
என்னடா சொல்ற?
ஆமா, அவர் எப்பவும் அம்மா கூடவே உட்கார்ந்திருப்பாரு, அம்மா கூடவே படுத்துக்குவாரு. அவர் தான் எங்க அப்பா.
உன் கையால் எனக்கு சாப்பிடவே பிடிக்கல, தூக்கி குப்பை தொட்டியில் போடு.
என்னங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க?
சீ, வாயை மூடு, என் பக்கத்தில் வராத. உன்னை கண்டாலே எனக்கு கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு. இப்போ நீ எங்கேருந்து போறியா, இல்லை நான் வெளியே போகட்டுமா?
இவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை போன இடத்துல ஒரு குடும்பத்தை எதுவும் ஏற்படுத்திட்டாரா? இவரே என்னை வெறுத்த பிறகு நான் இந்த உலகத்துல ஏன் உயிரோட இருக்கணும்?
என்ன வாழ்க்கடா இது சாமி, எனக்கு ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்த?
எங்க அப்பா வந்துட்டாரு.
என்னடா சொல்ற? எங்கடா இருக்காரு உங்க அப்பா?
இங்கதான் இருக்காரு.
இங்கே எங்கடா இருக்காரு? இங்கே நம்ம ரெண்டு பேர் மட்டும் தானடா இருக்கோம்.
உன் பக்கத்துலயே தான் உட்கார்ந்திருக்காரு.
டேய் டேய், என்னடா சொல்ற?
இவர் தான் என்னோட அப்பா. இவர் தான் எங்க அம்மா கூடவே இருப்பாரு, அம்மா கூடவே உட்கார்ந்திருப்பாரு, அம்மா கூடவே படுத்துக்குவாரு.
என்ன இது, நிழலை காட்டி அப்பான்னு சொல்கிறேன்? அப்ப குழந்தை அப்பா எங்கன்னு கேட்கும்போது அனு அவளோட நிழலை காட்டி தான் அப்பான்னு சொல்லி குழந்தைய வளர்த்துருக்கா. ஐயையோ, அவசர புத்தினால என் அணுவை கொண்டுட்டேனே. இனி எங்கே போய் என் அணுவை தேடுவேன்? அவளோட வாழ்க்கையை நானே நெருப்பு வச்சு கொடுத்துட்டேனே. ஒரு நிமிஷம் அவளை புரிஞ்சிக்காம விட்டதுனால இப்போ வாழ்க்கையே போயிருச்சே.